அக்காவுக்கு போன் அடிச்சா போனும் போக மாட்டேங்குது. இந்த சீதா போனை எடுக்கவே மாட்டேங்கிற வேணும்னு. சரி மாமாவுக்கு அது போன் அடிச்சு பாப்போம், என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, போயிட்டாங்களா என்னன்னு இன்ன வரைக்கும் ஒன்னும் தெரியல.
ஆத்தி எம்மா பெரிய வீடு, இதுல எப்படிம்மா இவங்க மட்டுமே இருக்காங்க? நேரத்துக்கு நான் மட்டும் இருந்திருந்தேன்னு வச்சுக்க.
ம் கிழிச்சு கேப்பைய நட்டிருப்ப. போடி, அத்தலூண்டு பண்ணி குடிச்ச மாதிரி இருக்க வீட்லயே உன்னால வ- குடும்பம் நடத்த முடியல. இப்பதான் பேசுற பேச்சு.
கல்யாணம் எல்லாம் எப்படி முடிஞ்சுது?
அதெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க, சீரும் சிறப்புமா நல்லா நடந்துச்சு.
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு எவ்வளவு செலவானுச்சுன்னு வரவு செலவுல எழுதி வச்சிருக்கேன், என்ன ஏதுன்னு பாத்துரு.
போன் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
மாப்பிள்ள தான் காளிமுத்து. இந்தாமா பேசுறியா?
ஹலோ சொல்லியா?
என்னக்கா போயிட்டு போன் பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஒரு போனும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, என்னாச்சும் ஏதாச்சும் பக்கு பக்குன்னு இருக்கு எனக்கு. எங்கதான் இருக்கீங்க?
இப்பதான் வீட்டுக்கு வந்தோம், உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அங்க நடந்ததெல்லாம். அதை நீயே போன் அடிச்சிட்ட.
உங்க நம்பருக்கு போன் பண்ணா போனே போக மாட்டேங்குது. சரி இந்த சீதா போன் பண்ணா வேணும்னு கட் பண்ணி கட் பண்ணி விடுறா. மூணு பொண்ணுங்க போயிருக்கீங்களே, ஒரு ஆண் துணை இல்லாம என்னாச்சும் ஏதாச்சும் பயத்துல தானே போன் பண்றோம். ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல.
அதுக்கு தானே இங்க அனுப்பியிருக்க. விடு விடு, நான் பாத்துக்கிறேன். என் போன் இந்த பையக்குள்ள கிடக்கவும் அது ஒன்றும் தெரியல. இந்த புக்கு எடுத்து சார்ஜ் போட்டு நான் கூப்பிடுறேன். இந்தா உன் புருஷன் பேசுறானமா, பேசு.
ம் என்னத்த இருக்குது பேசுறதுக்கு? ம் ம்
பேசுவே லாப்பனவா?
ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.
ஐயா உன் பொண்டாட்டிக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையாமா, ரொம்ப கெராக்கி பண்றா பேசுன்னு சொன்ன.
ஓ அப்படியா? மேடத்துக்கு குளிர் விட்டு போச்சு. அப்படியே ஸ்பீக்கர்ல போடுக்கா, நான் பேசுறேன். கேரு நீ பேசாட்டி பரவாயில்ல, உன் காது இருக்குல்ல அதுல கேட்டா மட்டும் போதும். அங்க என் அக்கா வீட்டுல ஒழுங்கா இருக்கணும். அதை விட்டுப்புட்டு ரெண்டு பேரும் ஏதாவது வில்லங்க பண்ணுனீங்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த வீடு வாசம் எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதான். முதல்ல மாதிரி காட்டுலயும் மேட்லயும் குப்பை கூடையிலையும் சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
சரி சரி, ரொம்ப புகழாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ஏதாவது சண்டை வம்புன்னு அங்க போட்டுப்புட்டு இந்த ஆறு நாளுக்குள்ள எங்கிட்டாவது ஓடி வரலான்னு நினைச்சீங்க சோழிய முடிச்சு போடுவேன். மொத்த சொத்தையும் ராசா பேர்ல எழுதி வச்சுப்புட்டு ரெண்டு பத்தி தவிக்க விட்டு போடுவேன்.
இங்க இருக்க இருக்கிறேன்னு சொல்லிவிட்டேன், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன்.
ஐயா அவளுக இனிமே இங்க இருந்துதான் ஆகணும். அப்படி ஆறு நாள்ல ஒழுங்கா இருக்கலனா ஒரு ஆறு மாசம் ஆக்குவான். அப்படியே ஒழுங்கா இல்லனா ஆறு வருஷத்துக்கு எரும மாட்டை மேய்க்க விட்டு சப்பு சப்பு சப்புன்னு நாலு வெளு வெளுத்தேன்னு வச்சுக்க, ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடுவாளுக. நீ அதை பத்தி யோசிக்காத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன்.
ஆ, ஆறு நாளுன்றது ஆறு மாசம் ஆறு வருஷமா மாறுமா? ஐயோ ஆமா, தலை சுத்துதே.
ஐயோ, மணி ஆயிருச்சா? ஆறு மணி ஆச்சு, இன்ன வரைக்குமா தூங்கிவிட்டேன். சரி, பிள்ளைங்களுக்கு கிளம்பிட்டாங்களா என்னன்னு ஃபோன் பண்ணுவோம். என்ன ஆறு மணி ஆச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
என்னடா இது போன் அடிக்கிற மாதிரி இருக்கு? யாரு இந்த நேரத்துல கூப்பிடுறதுன்னு தெரியலையே. அம்மா, ஹலோ அம்மா.
என்னப்பா ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், எந்திரிக்கவே இல்லையே இன்னும்.
இல்லம்மா, ராத்திரி தூங்குறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் கண்ணே முழிக்க முடியல.
அப்படியா? சரியா சரியா. நான் நீங்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா என்னமோ கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். சாப்பாடுலாம் ஆக்கணும்ல.
அதுக்குதான் காலையிலே போன் அடிச்சிட்டீங்களா? ஏம்மா இப்படி பண்றீங்க?
அப்புறம் என் பிள்ளைய மருமகளும் வீட்டுக்கு வராங்க, நான் சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கணும்ல, அதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க, எத்தனை பேர் வரீங்க, என்ன ஏதுன்னு சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, அது கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ அம்மா, நானும் கண்மணியும் தான் வருவோம்னு நினைக்கிறேன். இருங்க, நான் அம்மாட்ட கேட்டுட்டு சொல்றேன்.
ருக்கையும் வர சொல்ல வேண்டியதானே, நான் தான் எல்லாத்தையும் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்ன பண்றாங்க இது பண்றாங்கன்னு தெரியலம்மா, நான் என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேம்மா.
ஆ சரியா, கிளம்புற மாதிரி இருந்தா சீக்கிரம் வெள்ளனையா கிளம்புங்க, அப்பதான் நேரங்காலமா வீட்டுக்கு வர முடியும். லேட்டா வராதீங்க, சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராது.
சரிம்மா, நாங்க நேரமா கிளம்பி வரோம், போதுமா?
உங்களுக்கோசரம் சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பேன். வரலன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. வீட்லயே வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துடுவேன். வர முடியலன்னா சொல்லுங்க, உங்க அப்பாவை கார் எடுத்துட்டு வர சொல்றேன், அவரே கூட்டிட்டு வந்துருவாரு.
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, நாங்க வந்துடுறோம்மா. வந்து கிளம்புன உடனே நான் உங்களுக்கு போன் அடிச்சிடறேன், சரிங்களா? சரி பாருங்க.
ஆ சரியா, சீக்கிரமா கிளம்பி வாங்க.
என்னம்மா காலங்கத்துல யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க?
என் பையன்கிட்ட தான்.
பையனா?
கல்யாணத்துக்கு தாலியை கொடி எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அவன் தான்.
இங்க பாருமா, நான் அப்படி சொல்றேன்னு என்னை தப்பா நினைச்சுக்காத. நீ பண்றதெல்லாம் ஒன்னும் சரியில்லை.
இப்ப என்ன சரியில்லை? இல்ல என்ன சரியில்லைன்னு?
இல்லம்மா, நான் தப்பா எதுவும் சொல்லல. அடுத்த வீட்டு பையனை நீ உன் பையன் நினைச்சுக்கிட்டு இப்படி உரிமை கொண்டாடுறது தப்பு தானே. அதான், அதுவும் இல்லாம அந்த பையனுக்கோசரம் அதை பண்றது இதை பண்றது, அதான்.
அதானே உன்னெல்லாம் எதுல போய் சேர்க்கறதுனே தெரியல. உன்னை நம்பி வந்தவ ஒருத்தி, அவ புள்ளையோட விட்டுட்டு வந்தியே. அப்படி இருக்கிறவனுக்கு புள்ளைய பத்தி என்ன தெரியும்? புள்ளையோட அருமை என்னன்னு உனக்கு தெரியும்? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு, இந்த கழுத்துல தொங்க தொங்க போட்டிருக்கியே செயின், இதுதானே தெரியும்.
அம்மா, நான் தப்பா எதுவும் சொல்லலம்மா.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன்ன மாதிரி தான் அந்த அம்மாவையும் பச்சை பிள்ளையில தவிக்க விட்டுட்டு போனான். அந்த அம்மா அந்த பையனை வளர்க்கறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கு. அந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் இப்படியெல்லாம் பண்ணாம இருந்தா எப்படி? உனக்கு தேவை இப்படி கழுத்துல போட்டுக்கணும், உன் காசு என்னைக்கே கரையாது, சரியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலம்மா.
எங்க அப்பா போகும்போது கூட எனக்காக இம்புட்டு சொத்தையும் விட்டுட்டு தான் போயிருக்காரு. சரியா? அப்படியே கரைஞ்சு ஓடிராது.
இல்லம்மா, நான் எதுவும் சொல்லலம்மா.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம். கெடாவுக்கு ஏற்பாடு பண்ண சொன்னனே பண்ணியா?
ஆ, கட்டாந்தரையில கட்டி வச்சிருக்கு.
அதை சுத்தம் பண்றதுக்கு ஆள் வர சொல்லு.
ஆ சரிம்மா.
அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் ஏன்ட்ட பேசிட்டு இருக்காத.
காசு இருக்குன்றதுக்காக இவளுக்கு நம்ம அடிமை நினைச்சிட்டு இருக்கா போல இருக்கு.
நீ எப்படி படிச்சிருக்க, என்ன பண்ணியிருக்கன்னு இன்னைக்கு தான் எங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே நீ நல்லா பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி எதுவும் இல்லைன்னா உன் சோழியை இன்னைக்கு நான் முடிச்சிருவேன். அது மட்டும் இல்லை, அன்னைக்கே அந்த சாரு கையிலையும் கால்லையும் விழுந்து தான் உன்னைய நான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தேன். இன்னைக்கு மட்டும் அவர் ஏதாவது உன்னைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியாது, உன்னைய டீச்சியை கிழிச்சி கையில் கொடுக்குறேன்னு மட்டும் சொன்னாருன்னா அதோட இந்த வீட்டில் நீ இருந்த பாடு கிடையாது.
டேய் அரவிந்த், இன்னைக்கு முடிஞ்சதுடா உன் சோலி. என் அரவிந்த் குட்டிக்கு தலை சீவியாச்சா? ஸ்கூலுக்கு கிளம்பிட்டானா? நானே இருக்கிற வேதனையில இந்த அப்பாயி வேற.
சும்மா வாத்த, இன்னைக்கு பாருங்க டிப்பு டப்பா அரவிந்த் கிளம்புறாரு.
என் தங்கம் என்னைக்குமே அழகுதானே, அழகுப்பட்ட புள்ள. அரவிந்த், உனக்கொசரம் அப்பாயி மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கியா? நல்லா காரசாரமா இருக்கு, சாப்பிடு தங்கம். அப்பாயி ஊட்டி விடவா?
அரவிந்த் தங்கம், அப்பா உனக்கோசரம் பையன் எடுத்துட்டு வந்திருக்கேன் தங்கம். பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புவோமா? அட்டட்டட்டட்டா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது அமையும்? ராஜ வாழ்க்கை தான் இதுதான் அரவிந்த். இந்த மாதிரி வாழ்க்கையில எனக்கு அமையலன்னு எம்புட்டு கவலையா இருக்கு தெரியுமா?
இதுக்கு பேர் தான் எரியற தீயில எண்ணெய ஊத்துறது.
என்னையா சொல்ற?
இல்ல அமுதா டார்லிங், அரவிந்த் மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது அமையுமா? ராஜ வாழ்க்கை இல்ல. தலை சீவுறதுக்கு ஒருத்தர், குளிப்பாட்டுறதுக்கு ஒருத்தர், பவுடர் அடிக்க ஒருத்தர், சாப்பாடு கொண்டு வந்து வாயில ஊட்டுறதுக்கு ஒருத்தர், பையன் தூக்கிட்டு வர்றதுக்கு ஒருத்தர், இவரை தூக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விடுறதுக்கு ஒருத்தர். இப்படி ஒரு ராஜ வாழ்க்கை யாருக்காவது அமையும்?
டேய், என்ன கண்ணு வச்சுக்கிட்டு இருக்க பையனை போயிட்டு? உன்னை என்ன படிக்க வச்சேன், நீ ஒழுங்கா படிச்சியா?
ஆமா, எங்க ஆத்தா நீலவேணி என்னை படிக்க வச்ச ஆளுங்க இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமே. ஆ சொல்லி கொடுன்னா ஓ சொல்லி கொடுப்ப, ஈ சொல்லி கொடுன்னா ஊ சொல்லி கொடுப்ப. வாமா அங்கிட்டு. அதுவே அரவிந்துக்கு பாத்தியா, படிக்க வைக்கிறதுக்கு அவங்க ஆத்தா இருக்கு, நான் இருக்கேன். இப்ப அவங்க தாத்தா கிட்டா மீச இருக்காரு, சும்மா ஜகஜோதியா படிக்கிற. அப்படி ஐயா இன்னைக்கு என்னத்த படிச்சு தள்ளி இருக்காருன்னு சொல்லி சார் வேற சொல்ல போறாரு. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஆனந்த தாண்டவா ஆடணும் போல இருக்கு.
நீ ஆனந்த தாண்டவம் ஆடுறதுக்குள்ள நான் ருத்ர தாண்டவம் ஆடிடுவேன். ஒழுங்கா வச்சுட்டு கிளம்பு.
பாரும்மா, அப்பா என்னை கிண்டல் சிரிக்கிறாரு.
எத்தனை நாள் நீ என்கிட்ட எல்லாம் ஆட்டம் கட்டி இருப்ப, இன்னைக்கு என்னோட டோனடி குட்டி நாங்க இதெல்லாம் பண்ணுவோம்ல.
போதும், வாயை வச்சுட்டு கம்முன்னு போய.
இப்படியே சீவிக்கிட்டு இருந்தாலும் வச்சுக்க, தலையில இருக்க மொத்த முடியும் கையோட வந்துரும். அப்புறம் என்ன மாதிரி அழகான ஹேர் ஸ்டைல் வந்துரும். ஒழுங்கா சோத்த ஊட்டி அவனை தூக்கிட்டு வாங்க.
ஏத்த இந்த ஆளு எந்த நேரத்துல தான் அத்தை நீங்க பெத்தீங்க? அப்பா மகமதியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலியும் பூனையும் கணக்கா. இவன் ஒருத்தங்க தப்பு பண்ண இவன் போட்டு கொடுக்கறதும், இவன் தப்பு பண்ண அவர் போட்டு கொடுக்கறதும். அப்பப்பப்பா எந்த வீட்லயாவது இந்த கூத்து நடக்கும்?
எனக்கே ஒன்னும் சொல்றதுக்கு இல்லம்மா, சின்ன பிள்ளைகிட்ட போட்டி போட்டுக்கிட்டு திரியறான். ஐயோ கடவுளே. சரி ஆ காட்டிய சாப்பாடை ஊட்டி விடுறேன்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, நான் ஸ்கூலுக்கு போறேங்கண்ணா. அங்க போனதும் தெரிஞ்சுடுண்ணா என் பையனோட வண்டவாளம் தான். அது தெரிஞ்சதுமே வீட்டுக்கு வந்தா வதிச்சு எடுக்க போற. என் பொண்டாட்டிட்ட மாட்டுனா பின்னாடி போக முடியாது போங்க. அவன் வந்த பின்னே இருக்குதானே பின்னாடி ஆப்பு தான். டண்டனக்கா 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 தான். அரவிந்த் இப்போதான் பள்ளிக்கூடம் போறாங்கன்னா போனதும் தெரிஞ்சிட அவனோட வண்டவாளம் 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 தான். ஐயா அமுதா,
என்னையா வேணும் திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கியா? அவனே பள்ளிக்கூடம் போறதே பெருசு, இதுல நக்கல் பாட்டு வேற பாடிக்கிட்டு இருக்கியா? நாக்க பிடிச்ச அப்படியே கடிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா வண்டி ஏடு.
ஆத்தா நீலவேணி, நீ கூட தான் நிக்கிறியா?
ஆமாடா, ரொம்ப நேரமா இங்கதான்டா நிக்கிறேன்.
அப்படியே நீ குத்துக்கல்லுக்கு அணக்காட்டம் அப்படியே இரு. உன் பொண்டாட்டி, ஐயோ நாக்கு குளறிடுச்சு. என் பொண்டாட்டி என்னை தூக்கி போட்டு அடிக்கிறா, நீ அங்க நின்று வேடிக்கை பாக்குற.
இல்லடாப்பா, புருஷன் பொண்டாட்டி சண்டையில நடுவுல நம்ம போக கூடாது.
வேற எவன் சண்டையில தான் நீ முன்னாடி போற? நடுவுல இழுத்து போட்டு உன்னை மண்டைய போட்டுருவாங்கன்னு சொல்லி தானே நீ அப்படியே எஸ்கேப் போயிடுற. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு இருக்குது.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு இன்னைக்கே இருக்குது. ஒழுங்கா வண்டி ஏடு.
டேய் ஆறுமுகம், உனக்கு வாச்ச பொண்டாட்டியும் சரியில்லை, பெத்த தாயும் சரியில்லை, பிறந்த புள்ளையும் சரியில்லை, மொத்தத்துல குடும்பமே சரியில்லடா.
அரவிந்த் சீக்கிரம் வாயா, மணி ஆகி போச்சு. பத்து மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும்னு சொன்னாங்க, முன்னாடியே போகணும். வா வந்து வண்டியில ஏறு.
ஐயோ, அம்மாவை கூட்டிட்டு போனா அங்கேயே வச்சு அடிக்குமே. இதுல அப்பா எரியற தீயில எண்ணெய ஊத்துமே. அப்பாயி, நீங்களும் வாரீங்களா? எல்லாரும் போலாம். இப்ப எதுக்கே நானு? நீ படிச்சு பெரிய மேடையில அவார்டு வாங்கு, அப்ப நான் வரேன்.
இந்த காலத்துல கற்பனை கோட்டை கட்டுறது இந்த கிழவிகளுக்கு வேலையா போச்சு.
நின்னு பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல, மணி ஆயிடுச்சு, வண்டியில ஏறு.
டே அரவிந்த், பின்னாடி எல்லாம் ஏறுனா அப்படியே தப்பிச்சோம் பழச்சோன்னு ஓடிடுவே. வா வா, முன்னாடி என் கேட்டுக்குள்ள வா.
நான் பின்னாடி உட்காருவேன்.
வாடி மாப்ள, முன்னாடி வா, என் கேட்டுக்குள்ள வா.
அத்தை போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருங்க. யோ வண்டி எடு.
சிக்கிட்டானே என் பையன்தான், சிக்கும் போதே சுகம் எனக்கு தான். அவன் ஆடி வாங்குற அழக பார்க்கத்தானா இப்ப போகிறேன்.
ஒழுங்கா வண்டியை ஓட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.